அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகை மதிப்பீடுகளும் அதன் நுட்பங்களும். Okay, welcome to my channel cooperative officer. Friends, இந்த லெசனில் என்னென்னலாம் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கம், platinum, வெள்ளி, செம்பு, அதுக்கப்புறம் உலோகம்னா என்ன, அலோகம்னா என்ன, செமிகண்டக்டர்ஸ் பாதி உலோகம் பாதி அலோகம்னா என்ன, இதை பற்றினோட டீட்டெயில்டு ஃபுல் விஷயமும் இதில் சொல்லப்பட்டிருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக பாருங்கள். இது எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்பே உங்கள் புக் எடுத்து ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் என்எஃப். அப்படி இல்லை நீங்கள் ஏற்கனவே படிச்சிட்டிங்கன்னா ஒரு டைம் ரிவிஷனாக பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை படிச்சுட்டு போய் ஒரு டைம் புக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன, கோல்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். கோல்டு புக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த சப்ஜெக்ட் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோல்டோட அணு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79. அதோட குறியீடு AU. அயூரம் அது வந்து எந்த மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி சொல். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நகை மதிப்பீடும் அது நுட்பங்களும் முதல் பேஜில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கம் தான் முத முதல்ல கண்டுபிடிக்க உயர்ந்த உலோகம். ஓகே, உலோகங்களின் அரசர் platinum. ஓகே, தங்கமும் வெள்ளியும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிங்கன்னா, நெகிழ்ச்சி தன்மை அப்படின்னா தளர்வடையக்கூடிய தன்மையுடையது அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா platinum வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் நகை உற்பத்திக்கு கொண்டு வரப்பட்டிருக்கோம். platinum குடும்பத்தில் எல்லாமே வந்து மதிப்பு மிக்கது தான், ஆஸ்மியத்தை தவிர மீதி எல்லாத்தையும் நகை செய்கிறாங்க. கூட்டுறவு வங்கிகளையும் பொறுத்தவரையும் கூட்டுறவு கடன் சங்கங்களையும் பொறுத்தவரையும் பாதிக்கு பாதி என்ன கடன் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகை கடன் தான் வழங்கிட்டு வராங்க. ஓகே, இப்போ லெசனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உலோகவியல் அத்தியாயம் 1. அடிப்படை உலோகவியலில் எத்தனை தனிமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 118 தனிமங்கள் இருக்குது. அந்த தனிமங்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன? உலோகம், அலோகம், பாதி உலோகம், பாதி அலோகம். உலோகத்துக்கு எடுத்துக்காட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க? Gold, silver, platinum, copper. எத்தனை உலோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 92 வகையான உலோகங்கள் இருக்குது. ஏன் அது வந்து உலோகம் சொல்கிறாங்கன்னா, இந்த தங்கம், வெள்ளி, செம்பு, பிளாட்டினம்லாம் நல்ல அதிக அடர்த்தி கொண்டதாகவும், நல்ல ஷைனிங்கான மெட்டீரியலாகவும், நல்ல ஸ்ட்ரென்த்தான மெட்டீரியலாகவும், வெப்பத்தில் உருகக்கூடிய தன்மையுடையதாகவும் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மின் கடத்தியாக இருக்குது. நீர்த்த தன்மையோட அமிலங்களை வந்து சேர்க்குறப்ப இது வந்து நல்லா வந்து வினை புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உலோகங்களும் அரைக்கலன்கள் தான் உருவானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு உலோகமும் ஒவ்வொரு தனித்தன்மை கொண்டிருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒன்றுக்கொன்று மாறுபட்டு இருக்கும். அதுதான் இயற்பியல் பண்புகளும் வேதியியல் பண்புகளும் அதோட ஆட்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் மாறுபடும். ஓகே, தங்கம், வெள்ளி, செம்பு இது எல்லாமே வந்து என்ன லாட்டிக் கியூப் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா face centred lattice cube lattice அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தங்கத்தை உருக்குறோம், வெள்ளியை உருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட அணுக்கள்லாம் எப்படி உருகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8 மூளைக்கு 8 ஆட்டம் போயிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 ஃபேஸ்லேயும் ஒரு ஒரு ஆட்டம் வந்து உட்காரும் அப்படின்றது தான் வந்து இந்த கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக் லாட்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இந்த விஷயத்தில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உலோகத்தின் கன அடர்த்தி, டென்சிட்டி ஆஃப் மெட்டல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலோகங்கள் எல்லாமே அதிக அடர்த்தி கொண்டதாகவும் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? அலோகம். உலோகத்தோட குவைட் ஆப்போசிட் யார் சார்? அலோகம். இதுக்கு யார் எக்ஸாம்பிள்? ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன். இவங்க மூணும் அலோகத்துக்கு எக்ஸாம்பிள். ஓகே, இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாயுத்தன்மை உடையதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கெட்டியான நிலையில தான் கிடைக்கிறாங்க. மொத்தம் 20 அலோகங்கள் இதுவரையும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து எந்த ஒரு ஆசிட்க்கும் ரியாக்ட் ஆகாது. இது வந்து மின் கடத்தியாக செயல்படாது. பாதி உலோகம் பாதி அலோகம். இதுக்கு யார் சார் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கான், போரான், ஆர்சனிக். ஓகே, இந்த உலோகமும் அலோகமும் ரெண்டு குணங்களையும் கொண்டிருக்கிறது தான் இது செமி மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலோகங்கள் குறித்து இன்னும் வந்து டீட்டெயில்டாக பார்க்குறோம். சரியா? டீட்டெயில்டாக பார்க்குறதுல உலோகத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரும்பு உள்ளடக்கிய உலோகம், இரும்பு கலப்படம் இல்லா உலோகம். இந்த இரும்பு கலப்படம் இல்லா உலோகத்தை இன்னும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் வந்து மதிப்பு மிக்க உலோகம், மதிப்பு கொஞ்சம் குறைவான உலோகம், அடிப்படை உலோகம், கனம் மற்றும் எடை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மதிப்பு மிக்க உலோகத்தில் எது எது? தங்கம், வெள்ளி, platinum, palladium, rhodium, iridium, ruthenium, osmium. இந்த ஆஸ்மியம் இருக்கு இல்லையா, இதில் மட்டும் நகை செய்ய மாட்டாங்க. மீதி இருக்கிற 7 மெட்டல்ஸ்லையும் கண்டிப்பாக நகை செய்யலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அடிப்படையான உலோகங்கள் இது வந்து கொடுத்துருக்குறாங்க, லிஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதிப்புமிக்க உலோகங்களின் வேதி பண்புகள் அப்படின்னா இந்த குறியீடு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் டிஆர்பியில் கேட்ட கொஸ்டின் என்ன, தங்கத்தோட இது என்ன. டிஎன்பிஎஸ்சிலையும் நிறைய இரிடியத்தோட எப்படி எழுதுவாங்க, டின்னை எப்படி எழுதுவாங்க, அதோட குறியீடு என்ன அப்படின்ற கேள்வி ட்ரிகர் ஆயிருக்கு. ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கத்தோட நிறம் வந்து மஞ்சள், அதே மாதிரி தாமிரத்தோட நிறம் வந்து சிவப்பு, மீதி எல்லா நிறமும் வெள்ளை தான். அதுக்கப்புறம் அணு எண்ணை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய 70 80 அந்த ஸ்டேஜில் தான் வருது நம்பர்ஸ். அதுக்கப்புறம் வந்து 20 40ல் ஒரு 4 4 நம்பர் இருக்குது, அவ்வளோதான் அணு எண்ணில். அப்படியே வரும் உலோகத்தில் வந்து இந்த ருத்ரோனியம், ரோடியம் இவங்களோட குறியீடை கரெக்டாக பார்த்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம், பிளாட்டினம், செம்பு, வெள்ளி இவங்களோட வேதி பண்புகள். டெஃபினட்டாக இந்த டேபிள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஓகே, not for the நம்ம நகை மதிப்பீடாளர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தினம் தினம் நம்ம இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், செம்பு. ஓகே, இதோட குறியீடு என்ன?
கன அடர்த்தி, உருகுநிலை, அணு எண், நிறம், இது எல்லாத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் மனப்பாடம் பண்ணிடுங்க. அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கம். தங்கத்தை பற்றி இப்போ பேச போகிறோம். கோல்டு நக்கட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தங்கத்தோட வரலாறு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருங்க இதுக்கு முன்னோடி? எகிப்தியர்கள். 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகலே எகிப்தியர்கள் வந்து இந்த தங்கத்தை வந்து பயன்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. தங்கத்தோட பரிணாம வளர்ச்சியில் பொறுத்தவரை எகிப்தியர்கள் தான் முதல் இடத்தை பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் யார்? லிடியன்கள். தங்க காசுல முதல்ல பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா இவங்க தான். எப்போ? கிமு 564 இது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படியே கீழே வரும் யார்? கிரேக்கர்கள். நார்மலாக கோயில் எல்லாத்தையும் நாணயமாக செல்வத்தோட அடையாளமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொமானியர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்க நாணயத்தை கண்டுபிடிச்சவனுங்க லிடியன்கள். அதுக்கப்புறம் நிறைய யூஸ் பண்ணது ரொமானியர்கள். அதுக்கப்புறம் ஹைட்ராலிக்ஸ் அப்படின்ற முறையில், ஹைட்ராலிக்ஸ் முறையில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் டெக்னிக்கை கொண்டு வந்தது யார்? ரொமானியர்கள். அதுக்கப்புறம் பல நாடுகளை கைப்பற்றி அங்கேருந்து தங்கத்தை எடுத்துகிட்டு போனவங்களும் ரொமானியர்கள் தான். ஐரோப்பியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் தங்கத்தோட வரலாற்றில் பெரும் பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியர்கள் வாங்க பார்க்கலாம். நம்மளை பொறுத்தவரையும் தங்கம் வந்து எல்லா இடத்துலையும், கோயிலில், ராஜா, அதுக்கப்புறம் ராஜாவோட மணிமகுடத்தில், அதுக்கப்புறம் சேமிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் வந்து இந்தியர்கள் வந்து தங்கத்துக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. தங்கம் வந்து 7000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டாலும் இயற்கையிலேயே அது வந்து ரொம்ப சுத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம். அதனால தான் தங்கம் மாதிரி அப்படின்ட்டு மனுஷங்களை வந்து பேசுகிறப்ப சொல்கிறாங்க. தங்கம் எங்கெல்லாம் கிடைக்குது? நீரோடையில் கிடைக்குது, ஆழமான சுரங்கங்களில் கிடைக்குது, வண்டல் மண் படிவுகளில் கிடைக்குது. சிறு சிறு தங்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறு சிறு கட்டிகளாகவும் சிறு சிறு துகள்களாகவும் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை சுத்திகரிப்பு பண்ணுறப்ப தான் நமக்கு வந்து தங்க கட்டியாக பார், தங்க பெரிய பாராக வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரீங்க அப்படின்னா தங்கத்தை வந்து வேறு என்னெல்லாம் பேர்லாம் இருக்குது? தங்கம், பொண்ணு, சொக்கம், பங்காரு, சொர்ணம், இந்த மாதிரி பல பேர் இருக்குது தங்கத்துக்கு. சமஸ்கிருத மொழியில் ஜுவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலியில் அயூரம், அதுதான் அதோட நேம். ஓகே, AU அப்படின்றது. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் கோல்டுன்னு சொல்கிறோம். ஓகே, தங்கத்தோட குறியீடு என்ன சார்? AU. கன அடர்த்தி 19.2. தங்கத்தை வந்து தலைமுடியோட மெல்லிசாக இழுக்க முடியும், மெல்லியான கம்பியாக இருக்க முடியும். தங்கத்தோட என்ன பண்ணாலும் தங்கத்தோட அதோட தன்மை வந்து மாறவே மாறாது, துருவும் பிடிக்காது தங்கம். அதுக்கப்புறம் அப்படியே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலோக கலவை. தங்கத்தோட எந்தெந்த உலோகம்லாம் சேர்க்கலாம். தங்கத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று சுத்த தங்கம், இன்னொன்று வந்து ஆபரண தங்கம். உபயோகப்படுத்துகிற சுத்த தங்கம்ன்றது வந்து 24 கேரட், ஆபரண தங்கம்ன்றது வந்து செம்பு, வெள்ளி, பிற உலோகங்கள் சேர்ந்த கலவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மென்மையாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு உலோகம் கலந்தால் மட்டும்தான் நம்மளால் நகையாக போட முடியும். செம்பு, வெள்ளி, துத்தநாகம் எந்த நகையும் என்னாலும் கலந்துக்கலாம். ஓகே, தங்கத்தோட எப்படி எந்தெந்த கேரட்டில் இருக்குது தங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளில் 22 கேரட், அதாவது வந்து நம்மளோட ரீஜனில் 22 கேரட் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அரப் கண்ட்ரீஸ்லாம் 21 கேரட்டில், அப்புறம் பிற நாடுகளில் வந்து 18 கேரட்டில், அமெரிக்கா ஐரோப்பியாவில் 14 கேரட்டில் கொடுத்துட்ருக்காங்க. 22 கேரட் தங்கத்தை வந்து தூய தங்கம், உயர்ந்த கேரட் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, தூய தங்கம்ன்றது வந்து 24, 22 கேரட் வந்து உயர்ந்த கேரட், 18 கேரட்ன்றது வந்து மத்திய கேரட், 14 கேரட்ன்றது வந்து குறைந்த கேரட் அப்படின்றது வந்து இதில் டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே கீழே வரும் தங்கத்தினோட சிறப்புகள். ஓகே, தங்கத்தோட குறியீடு AUன்னு படிச்சிருக்கோம். அணு எண் 79, அடர்த்தி 19.320, உருகுநிலை 1064, அதுக்கப்புறம் வந்து மற்றும் அதோட கொதிநிலை 2966. தரக்குறியீடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா KKT carrot. இதுக்கு வந்து ஒரு பெரிய கதையே இருக்குது, அது வந்து நம்ம நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாம். KKT கேரட்ன்றது வந்து எதனால் வந்தது அப்படின்ட்டு கம்பியாக்கும் தன்மை அப்படின்னு 3.2 கிலோமீட்டர் வரையும் இழுத்துட்டு போனால், தகடாக்கும் தன்மை 0.001 மில்லிமீட்டர். அமிலத்தின் கரையும் எதில்? ராஜ திராவகத்தில் மட்டும்தான் கரையும். 1% நைட்ரிக் ஆசிட், 3% ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கலந்தது தான் ராஜ திராவகம். அதுக்கப்புறம் மற்ற உலோகத்தோட இணையும், எல்லா உலோகத்தோட அடிப்படை உலோகத்தோட கண்டிப்பாக இணையும் தங்கம். 50 வருஷத்தில் தங்கத்தோட வளர்ச்சியை பார்ப்போமா? 1952 வருஷத்தில் நான் இப்போ சொல்கிறேன் கதை. 1973ல் 278 ரூபாய் இருந்ததுங்க 10 கிராம் தங்கம். இப்போ 2025ல் 88,610 ரூபாய் இருக்குது 10 கிராம் தங்கம். எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 300 மடங்கு உயர்ந்திருக்கு தங்கம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வெள்ளி, சில்வர் நக்கட்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். வெள்ளியோட வரலாறு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா இப்போ வந்து கிமு 2000, கிபியில் 3000 அதுதான் சொல்லியிருப்பாங்க. கிமு 3000ல் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்டோலியாவில் துருக்கியில் கண்டுபிடிச்சிருக்கு. வெள்ளி வந்து தனிமையான நிலையிலையும் கிடைக்கும். பொதுவாக வந்து எப்படி கிடைக்கும், அந்த தனியாக கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர். பட் ஆனால் பொதுவாக கிடைக்கிறது வந்து சில்வர் சல்ஃபைடாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஈய சல்ஃபைடோட காலினா அப்படின்ற தாது பொருளோட கலவையாக கிடைக்கும். உலக உற்பத்தியில் வந்து பார்த்திங்கன்னா 50% ஈய தாதுக்களோடும் செம்பு தாதுக்களோடும் விளைபொருட்களாக போகுது. ஓகேவா, நிறைய வந்து செம்பு ஈய தாதுக்களோடு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பியாலாம் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பவேரியா, ஸ்பெயின் அப்படின்ற இடத்துல வெள்ளி சுரங்கங்களை இருக்குது, அங்கே தான் நிறைய கிடைக்குது. அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 42 மில்லியனுக்கும் அதிகமான ட்ராய் அவுன்ஸுகள் வெள்ளியை எடுக்கின்றன. ஒரு ட்ராய் 42 மில்லியன் ட்ராய் எடுக்கிறாங்க. ஒரு ட்ராயோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி பற்றி பார்த்தீங்கன்னா 31.104 கிராம். ஓகே, இதே நெக்ஸ்ட் வரும். வெள்ளியோட குணம்லாம் எப்படி இருக்குது? தங்கத்தை போல தாங்க இருக்குது. வெள்ளியோட கலர் என்ன? வெள்ளை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையில் தங்கத்தை விட வெள்ளி தான் நிறைய பயன்படுத்தப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மின் கடத்தும் திறன் அதிகம், வெப்பம் கடத்தும் திறன் அதிகம், குறிப்பிட்ட ஒளியியல் எதிரடிப்பு அதாவது ரிஃப்ளெக்டிவிட்டி அப்படின்ற ஒரு பண்பு அதிகமாக இருக்குது. The fourth one வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒளியால் ஏதோ ஒரு பொருள் பாதிக்கப்படுது, அதோட அந்த வேதிய உப்புக்களை வந்து எடுக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் பூச்சியை கொல்றதுக்கு பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தங்கத்தை போலவே ஒரு மிருதுவான உலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 கிராம் வெள்ளியை 1 மைல் நீளமுள்ள கம்பியாக இழுக்கலாம். ஓகேங்களா? வெள்ளி வந்து 0.0003 சென்டிமீட்டர். ஓகே, அந்த சென்டிமீட்டர் கனமுள்ள தகடாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளியோட பேர் எந்த மொழியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில் கொடுத்துருக்காங்க. அதோட பேர் வந்து அர்ஜென்டினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வெள்ளியோட ரசாயன குறியீடு என்னங்க? AG. அதோட கன அடர்த்தி என்னங்க? 10.490. அதோட உருகு நிலை என்னென்னா 96 1. டிகிரி செல்சியஸ். ஓகேவா? தங்கத்தை விட ரொம்ப உறுதியானது, தாமிரத்தை விட மென்மையானது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா வெப்பமும் மின்சாரமும் தாமிரத்தை விட அதிகமாக ஏற்கக்கூடியது. ஆக்சிஜனால் இதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. காற்றுல இருக்கிற அந்த கந்தகம் இருக்கு இல்லையா, அந்த கந்தகத்தோட கலவை இருக்குதுன்னா வெள்ளி வந்து அதோட பளபளப்பை இழக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வெள்ளி கருக்குதுன்னா அந்த கந்தக சக்தி வந்து நம்ம உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து கந்தக சக்தின்றது நத்திங் பட் ஹீட்டு, உடம்புலோடைய ஹீட் தான். அதுக்கப்புறம் லேசான சல்ஃபைடு வந்து இது மேலே படியுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா படியும் போது இந்த நைட்ரிக் அமிலத்தில் மட்டும்தான் இது வந்து கரையும். அதாவது வந்து லேசான சல்ஃபைட் போட்டு அதுக்கப்புறம் நைட்ரிக் அமிலத்தில் கரைப்பாங்க. ஓகேவா? உலக அளவில் வெள்ளியோட பரிமாற்றம், வெள்ளியோட தரத்தை எப்படி குறைக்கிறாங்க குறிப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைன்னஸ் அப்படின்றாங்க. இதில் வந்து நிறைய வேரியண்ட்டான ஃபைன்னஸ் இருக்குது. 100 ஃபைன்னஸ், 92.5, 90, 80 அப்படின்ற சீல் போட்டு விற்பனை பண்ணிட்டு வராங்க. இதே 92 ஃபைன்னஸ் அப்படின்றது வந்து ஸ்டெர்லிங் வெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உலக அளவில் அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. இதே வெள்ளியோட பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவீன தொழிற்சாலையில் 42% பயன்படுத்துகிறாங்க. வெள்ளி பாத்திரங்கள் மற்றும் நகைகள், அதுக்கப்புறம் வந்து வைத்தியத்துக்கு வந்து 28% பயன்படுத்துவாங்க. இதே புகைப்பட தொழிலில் 20.50% பயன்படுத்துகிறாங்க. நாணயம் மற்றும் புத்தகங்கள் இதில் வந்து 5%. இதில் எந்த டைப் ஆஃப் வெள்ளி யூஸ் பண்ணுறாங்கன்னா ஸ்டெர்லிங் வெள்ளி, அது வந்து 92.5. இதே சேமிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4.50% யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் அந்த டேபிள் தான் இந்த பேராகிராஃபு. அந்த வைத்தியன்ற பாயிண்ட் மிஸ் ஆயிருக்கும், அது சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் உலக அளவில் 92.5 வந்து நாணயம் செய்யறதுக்கும் புத்தகம் செய்யறதுக்கும் 5% பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து சந்தை விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம CNBC channel follow பண்ணணும். அதுக்கப்புறம் கிட்கோ அப்படின்ற வெப்சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். வெள்ளியோட வகைகள் மொத்தம் 5. ஓகேவா? 5 வகையில் இருக்குது. சுத்த வெள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100% ஃபைனஸ் கொண்டது. அதுக்கப்புறம் இதோட கன அடர்த்தி வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.49 அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மிகவும் தளர்வடைய தன்மையுடையது. அதுக்கப்புறம் ஸ்டெர்லிங் வெள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட சுத்த சதவீதம் 92.5. இதில் வந்து 7.5 வந்து பார்த்திங்கன்னா செம்பு இருக்குது. ஓகே, இதோட கன அடர்த்தி 10.4. இதே காயின் வெள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட சுத்த சதவீதம் 90. அண்ட் then வந்து இதோட கன அடர்த்தி 10.3. இதே யூரோப்பியன் வெள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட சுத்த சதவீதம் 80, இதோட கன அடர்த்தி 10.3. ஜெர்மனி வெள்ளி அப்படி இல்லைன்னா சீம வெள்ளி அப்படி இல்லைன்னா செம்பு வெள்ளி. நம்ம யூஸ் பண்ணுற பிளாக் மெட்டல்னு போடுறோம் இல்லையா, கேர்ள்ஸ்க்கு நிறைய தெரியும். அந்த பிளாக் மெட்டல் வந்து இந்த ஜெர்மனி வெள்ளி தான். அதில் வந்து 65% செம்பு, 23% துத்தநாகம், 12% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிக்கல் வரும். ஓகேங்களா? இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இல்லை சில்வரில் எதுவும் இருக்காது, கம்ப்ளீட்டாக வந்து அதர் மெட்டல்ஸ் தான். ஓகேவா? இது வந்து போலி வெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து சீம வெள்ளி, வெள்ளி செம்பு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளியோட சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடைக்கும் தன்மை வந்து வெள்ளி குளோரைடாக கிடைக்குது. குறியீடு வந்து ஏஜி அர்ஜென்டினம், அணு எண் 47, அடர்த்தி 10.490, உருகுநிலை 961, கொதிநிலை 2212. உலகத்தர குறியீடு ஃபைன்னஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதோட கடினத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.5. எந்த திராவகத்தில் கரையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரையும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலத்தில் தான் கரையும். ஓகே, அவ்வளோதான். பிளாட்டினம்னா பிளாட்டினம் நக்கட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிளாட்டினம் எப்படி, அதோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் கொள்ளையர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இப்போதைக்கு கொலம்பியாவாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினோ டெல்ஃபினா அப்படின்ற நதிக்கரையோரம் நடந்து போகிறப்ப நிறைய தங்கத்துகளை பார்த்துருப்பாங்க. அதை வந்து உருக்குனா உருகவும் மாட்டேங்குது, அதுக்கு வந்து வெள்ளியோட தன்மையும் இல்லை. அதனால வந்து என்ன பேர் வைக்கிறாங்க, இது வந்து ஒரு புவர் சில்வர் அப்படின்னு சொல்லிட்டு தரைக்குறைவான வெள்ளி அப்படின்ட்டு பேர் வைக்கிறாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி போட மனசும் இல்லாமல் ஸ்பெயினுக்கு வந்து கப்பலில் ஏற்றி அனுப்புவாங்க. ஸ்பெயினில் வந்து விலை வெள்ளி அப்படின்ட்டு விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, 18ஆம் நூற்றாண்டில் இந்த பிளாட்டினத்தோட ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆராய்ச்சியாளர்கள் ஆராயும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு உலோகம் இயற்கையான நிலையில் பல்வேறு உலோகங்களோடு சேர்ந்து இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பிளாட்டினம், அதில் இருக்கிற எல்லா உலோகத்துக்கும் அந்த கலந்த கலவைக்கு எல்லாத்துக்குமே பிளாட்டினம் பேர் வச்சுருக்காங்க. பெலேடியமும் ரேடியமும் வந்து எந்த ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1803லையும், ஆஸ்மியமும் இரிடியமும் எந்த ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1804லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 40 வருஷம் போகுது. 40 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிளாட்டினம் அப்படின்ற ஒரு அபூர்வமான உலோகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிளாட்டினம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்மியத்தோட இரிடியத்தோட ஒன்றோட ஒன்று இணைஞ்சி இயற்கை நிலையில் நமக்கு கிடைக்கிற ஒரு உலோகம். சரியா? இது நிறைய வெளிநாடுகளில் கிடைக்கிது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினத்தோட பயன்கள். பிளாட்டினத்தோட பயன்கள் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 46% வந்து இந்த நவீன ஊர்திகள், நிறைய டிசைனான பெரிய அட்வான்ஸ்டு வண்டிகள்லையும் விண்வெளி இயந்திரங்கள்லையும் மாசு சுத்திகரிப்பு இயந்திரங்கள்லையும் பயன்படுத்தப்படுகிறது. 28.8% எதுக்குங்க? நகை பாத்திரம். மோஸ்ட்டாக இந்த 28.8ன்றது வந்து நகை பாத்திரம் தான் வருது. அதுக்கப்புறம் 25 வந்து பார்த்திங்கன்னா கனரக இயந்திரங்கள்லையும் கருவி செய்கிறது, அந்த கனரக இயந்திரங்கள் கருவி செய்கிறதுக்கு, அந்த பட்டை தீட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த நவீன இயந்திரங்கள் செய்கிறதுக்கு இது பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் 0.2% தான் வந்து platinum வந்து சேமிப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. அப்படியே நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பியல்புகள், இதோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா பிடி, லத்தீன் மொழியில் குறிப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அணு எண் வந்து பார்த்திங்கன்னா 78, அணு எண் 79 என்ன அப்படின்றது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடர்த்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 21.450 கிராம் சென்டிமீட்டர் கியூப். உருகுநிலை கொதிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1773 உருகுநிலை, 3800 கொதிநிலை. உலக தர குறியீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிடி அப்படின்றாங்க. 95 PT அப்படின்னா குட் குவாலிட்டி ஆஃப் platinum அப்படின்றது அர்த்தம். கம்பியாக்கும் தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 கிராம் பிளாட்டினத்தை 2 கிலோமீட்டர் வரையும் இழுத்துட்டு போகலாங்க. அதுக்கப்புறம் கடினத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4. எதில் கரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்வாரிஜா அப்படின்னுவாங்க, ராஜ திராவகம் அப்படின்றாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1% ஆஃப் நைட்ரிக் அமிலம், 3% ஆஃப் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இதுதான் வந்து அதில் மட்டும்தான் கரையும். மற்ற உலோகத்தோட இணையுமா? ஆமாம், கிடைக்கிறதே இணைந்து தானே கிடைக்குது. இரிடியம், ஆஸ்மியம், பெல்லாடியம், ருத்ரோனியம், ரோடியம் இதெல்லாம் வந்து இந்த platinum ஃபேமிலியில் வரும். இதோட தான் அது வந்து இணையும். அப்படியே நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாமிரம், காப்பர், செம்பு அப்படின்றது. செம்பு வந்து தங்கத்துக்கு முன்பாகவே, தாமிரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிக்கிறாங்க? தங்கம் கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து இந்த தங்கம், இந்த தாமிரன்றது வந்து எகிப்தியர் ரோமானியர் காலத்துக்கு முன்பாகவே தாமிரத்தோட பயன்பாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாமிரம் அல்லது செம்பு, செம்பு சியூ அப்படின்றது குறிப்பீடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர்ந்து சிவப்பு நிறம், பிங்கிஷ் ஆரஞ்சு அப்படின்ற கலரில் இருக்குது. இது வந்து கம்பியாகவும் தகடாகவும் ஈஸியாக மாற்றிக்கலாம். இதோட அணு எண் வந்து 29. தங்கத்தோடது என்ன? 29 79 கலந்தால் தான் நமக்கு நகை வரும். ஓகேவா? உருகு நிலை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 1085 டிகிரி. கொதிநிலை அப்படின்னு பார்த்திங்கன்னா 2560 டிகிரி செல்சியஸ். இதோட அடர்த்தி 8.930 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே நெக்ஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை மற்றும் வெண்கலை தயாரிப்பில் இந்த செம்புன்றது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உலோகமாக இருக்குது. பித்தளை தயாரிக்கணும் அப்படின்னா எப்படிங்க? பித்தளை தயாரிக்கணும்னா 65% வந்து தாமிரமும் 35% துத்தநாகம் இருந்தால் பித்தளை வரும். இதே வெண்கலம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 90% வந்து தாமிரமும் 10% ஈயமும் இருந்தால் தான் நமக்கு வெண்கலம் தயாரிக்க முடியும். எல்லாத்துக்குமே ரொம்ப பேஸானது வந்து தாமிரம் தான். இது வந்து ஒரு சிறந்த வெப்ப கடத்தி, இது வந்து ஒரு சிறந்த மின் கடத்தியாக இருக்குது. அதனால தான் வந்து நம்மளோட சமையலில், அந்த பாத்திரங்களில், அப்புறம் மின்சாதனம், மின் கம்பிகள், மோட்டார்கள், ரேடியேட்டர்கள், செமிகண்டக்டர்கள் இதிலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் இயந்திர பயன்பாட்டிலையும் நிறைய இருக்குது. நாட்டில் இருக்கிற 50% தாமிரம் எதுக்கு ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மின் கம்பிகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் அமிலங்கள். இந்த அமிலங்கள்ல மொத்தம் 7 வகையான அமிலங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகே, எந்தெந்த அமிலத்தில் என்னென்ன கரையுது பார்ப்போமாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நைட்ரிக் அமிலம் HNO3 அப்படின்றது. நைட்ரிக் அமிலம் வந்து தங்கத்தை தவிர மீதி எல்லா உலோகத்தையும் கரைக்கும். இதே வந்து நீர்த்த நைட்ரிக் அமிலம், தண்ணியாக இருக்க லிக்விட் நைட்ரிக் அமிலத்தோட சில்வர் வினை புரிந்தால் நமக்கு வந்து சில்வர் நைட்ரேட்டாக மாறும். செகண்ட் ஒன் சல்ஃபியூரிக் அமிலம். சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது சும்மா கையில் லைட்டாக பட்டால் கூட நிறைய அரிப்புத்தன்மை தெரியும். அதுக்கப்புறம் வந்து தங்கத்தின் மேற்பகுதியில் இருக்கிற அந்த அழுக்க போக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் ராஜ திராவகம், இது கண்டிப்பாக நான் வச்சுக்கணும். இதில் தான் platinum கரையும், கோல்டு கரையும், எல்லாமே கரையும். இது வந்து நைட்ரோ ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிறாங்க. Cl3H4NO3 அப்படின்றது தான். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு வந்து நல்ல கான்சன்ட்ரேட்டட் அடர் அப்படின்னா அடர் நைட்ரிக் அமிலமும் 3 பங்கு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடும் சேர்ந்து தான் ராஜ திராவகம்னு சொல்கிறாங்க. தங்கம் ராஜ திராவகத்தில் மட்டும்தாங்க கரையும். ராஜ திராவகத்தோட சில்வர் கலந்து வினை பெய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சில்வர் குளோரைடாக மாறும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 99.9% இருக்கிற அந்த தங்கத்தை கூட அந்த தங்கத்தில் இருக்க 0.01% இந்த ராஜ திராவகம் அழகாக பிரித்து எடுத்துரும். இதே பாதரசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு திராவ உலோகம். இது தங்கத்தை தவிர வேறு எந்த உலோகத்தோடையும் ஒட்டாது. மணல், குப்பை, எந்த பொருட்களோட தங்கம் போய் கலந்துக்குச்சு அப்படின்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா பாதரசத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சயனைடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து கார்பன், நைட்ரஜன் ஆகிய தனிமங்கள் சேர்ந்த ஒரு வேதிப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தங்கத்தை வந்து நீரில் கரைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சயனைடு உப்பு பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து தங்க முலாம் பேசுறதுக்கு இந்த எலக்ட்ரோபிளேட்டிங் முறையில் பயன்படுத்தப்படுகிறது. தங்கத்தில் அதோட தாதுவை பிரிக்கிறதுக்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் வந்து நம்ம தெரு மேலெல்லாம் வந்து கோல்டு நகை பாலிஷ் போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சயனைடு உப்பு கலந்து வந்து நம்மளோட தங்கத்தை வந்து தேய்ச்சாங்கன்னா அந்த நீர்லேயே நம்மளோட தங்கம் போயிடும். ஸோ அதனால் நல்ல பெரிய கடைகளில் தங்கத்துக்குன்னு வேலை செய்கிற இடத்துல போய் உங்கள் தங்கத்தை வந்து கொடுத்து பாலிஷ் போட்டுக்கோங்க. தெரு மேலே கொண்டு வரவங்கிட்டலாம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த தங்க நகை போயிடும். அதுக்கப்புறம் வந்து பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 லோகம். பஞ்சலோகம் அப்படின்னா தங்கம், வெள்ளி, செம்பு, ஈயம், துத்தநாகம், இதுதான் வந்து பஞ்சலோகம். ஸோ சாமி சிலை எல்லாமே இந்த பஞ்சலோகத்தில் தான் செஞ்சப்பட்டிருக்கு. இது வந்து பஞ்சபூதங்கள் மாதிரி பஞ்சலோகம். அதுக்கப்புறம் அலாய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களின் கலவை தான் அலாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தனி உலோகத்தோட பயங்கர உறுதியானதாக இருக்கும். அதனால தான் நிறைய பாத்திரங்கள் செய்யப்படுது. பைனரி அலாய்க்கு எக்ஸாம்பிள் 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆபரண தங்கம், தங்கத்தோட செம்பு சேர்ந்தாதான் எனக்கு தங்க நகை வரும். இதே பித்தளையோட துத்தநாகம் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு எக்ஸாம்பிள். பித்தளையோட துத்தநாகம் செய்கிறது ஒரு எக்ஸாம்பிள். டெர்னரி அலாய் அப்படின்னா 3 சுத்த உலோகங்களின் கலவை தான் டர்னரி அலாய் அப்படின்னு. தங்கம், செம்பு, வெள்ளி இது மூணுத்தையும் கலந்து கூட ஒரு நகை செய்யலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆர்டினரி சால்டர் அப்படின்னா பற்ற வைக்கிறதுக்கு பொடி, தங்கத்தோட பொடின்னு சொல்லுவாங்களே, அது வந்து டர்னரி அலாய்க்கு ஒரு எக்ஸாம்பிள். இதே மாஸ்டர் அலாய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது தங்கத்தோடு கலப்பதற்காக வெளிநாட்டிலேருந்து தயாரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. வெள்ளி, செம்பு, ஜிங்க் ஆகிய மூன்று உலோகங்களோட கலவை தான் இந்த மாஸ்டர் அலாய். இது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா நல்லா மஞ்சள் கலரில் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த கோல்டு நகைக்கு நம்ம பாலிஷ் போடுவோம். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் ஒன்று என்ன பண்ணுவோம், கோல்டு நகையை எடுத்துகிட்டு போய் பாலிஷ் போடுவோம். அந்த பாலிஷ் போடுறதுக்கு இந்த மாஸ்டர் அலாய் வச்சு தான் நமக்கு பாலிஷ் போட்டு தராங்க. இக்கலவை வந்து மஞ்சள் கலரில் கிடைக்கும், வெள்ளை கலரில் கிடைக்கும், இளஞ்சிவப்பு கலரில் கிடைக்கும். அவ்வளோதான். சாரி, மஞ்சள், வெள்ளை, இளஞ்சிவப்பு. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆர்னமெண்ட் சால்டர், தங்க பொடி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தங்கம் வந்து 91.80, சில்வர் வந்து 2.40, காப்பர் வந்து 2%, ஜிங்க் வந்து 1%, இந்தியம் அப்படின்ற ஒரு எலமெண்ட் வந்து 2.80% இந்த பர்சன்டேஜில் நமக்கு கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் முடிச்சாச்சு.